இப்படி இருக்க நேரம் எங்களது பழைய நண்பர் ஒருவர் கொரியாவுக்கு போக போகின்றார் என்ற தகவல் வெளியாக இருக்கின்றது. அந்த பழைய நண்பர் யார் என்று பார்க்கலாம். நான் கொரியாவுக்கு குடியேற போகிறேனா? முற்றிலும் பொய்யான செய்தி, மைத்ரிபால விளக்கம். மனோசித்ராவின் செய்தி. இந்த மனோசித்ராவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு சிறந்த செய்தியாளராக அவர் உருவெடுத்து வருகின்றார். அதே நேரத்தில் அவருக்கு ஒரு டிப்ளோமா கிடைத்திருக்கின்றது இந்த ஊடக கற்கை துறையில். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, இனி செய்திக்கு வருவோம். தென்கொரியாவுக்கு இடம்பெயர உள்ளதாக தன்னை பற்றி பரவும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நான் தென்கொரியாவில் குடியேறுவதற்காக அந்நாட்டுக்கு இடம்பெயர உள்ளதாக செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பரவலாக வெளியிடப்பட்டுள்ளன. தென்கொரியாவுக்கு மாத்திரமல்ல, எந்த ஒரு நாட்டுக்கும் சென்று குடியேற நான் எதிர்பார்க்கவில்லை. அரசியல் எதிரிகளால் இவ்வாறான போலியான பிரசாரங்கள் பரப்பப்படுகின்றன. எந்த நாட்டுக்கும் செல்லும் எண்ணம் எனக்கில்லை. இலங்கையில் இருப்பதற்கான உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்துகிறேன். எனக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் கட்சியின் ஏனைய உறுப்பினர்களால் கம்பஹா நகரசபை மைதானத்தில் மே தின கூட்டத்தை நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் தெரிவித்திருக்கின்றார். கம்பஹாவில் நகரசபை மைதானத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மே தின கூட்டம் நடைபெறுகிறது. இதிலே மைத்ரிபால சிறிசேன அணியினர் கலந்து கொள்வார்கள். அப்படி என்றால் யார் யார் என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதிலே பாராளுமன்ற உறுப்பினர் சாரதி துஷ்மந்த மித்ரபால் இருக்கின்றார். அவர் முன்னாள் செயலாளர். அதே போன்று சிறைச்சாலைகள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு, அதே போன்று நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கண்டிப்பாக அந்த மேடையில் ஏறுவார். பொறுத்திருந்து பார்க்க.